Bigg Boss சீசன் எயிட்ல சௌந்தர்யா எஃபெக்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வெளியில பயங்கர இன்ட்ராக்ஷனை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு துரு துருன்னு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சௌந்தர்யா இருப்பாங்க. ஆனா அவங்க கொடுத்த விளைவு இப்ப வியானால வந்து நிக்குது. ஏன்னா வியானா கியூட்டா நிறைய விஷயங்கள் பண்றாங்க. வெளியில இருந்து பார்க்கும்போது அவங்களுடைய ஆக்சென்ட் அப்படின்றது டெய்லர் அங்கிள் அந்த வாய்ஸ் மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் ட்ரால் பண்றாங்க. நிறைய சண்டை, நிறைய சச்சரவு. அண்ட் பாத்தீங்கன்னா லவ் கண்டென்ட்னு ஒண்ணு போகுது. ஆரம்பத்துல ஆதிரையோட எஃப்ஜே லவ் கண்டென்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த புள்ளைய அப்புறம் விரட்ட ஆரம்பிச்சாரு. அந்த பொண்ணு பின்னாடி சுத்துச்சு. அதுக்கப்புறம் வெளியில போச்சு. வெளியில வந்துட்டு வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க மைண்ட்லயே ஒரு கிளாரிட்டி வந்துட்டு அவரை திட்டி திட்டி வீடியோஸ்லாம் நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சது. உள்ள போனதுக்கு அப்புறமா எஃப்ஜேவோ வச்சு செய்வேன்லாம் கூட அந்த பொண்ணு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கேப்லயே பாத்தீங்கன்னா எஃப்ஜே இப்ப வியானா கூட க்ளோஸா மூவ் பண்ணிட்டு இருக்காரு. இதுல என்னன்னா விக்கல்ஸ் விக்ரமே சொல்லியிருப்பாங்க உனக்கு எஃப்ஜே செட் ஆக மாட்டான்னு. அவரே கனிக்கிட்ட கூட பேசும்போது சொல்வாரு, இதை வந்து அப்படியே மேலோட்டமா எடுத்துக்கணும், அது சீரியஸான விஷயம் கிடையாது, எனக்கும் ஆதிரைக்கும் என்ன போயிட்டு இருந்துச்சோ அது மாதிரிதான் இதுவும் அப்படின்ற மாதிரி சொல்ல, உண்மையிலேயே வியானா லைக் பண்றாங்களா லைக் பண்ணலையான்னு தெரியல. வெளியில வந்துட்டு அவங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்க மாதிரியும் சொல்லப்படுது. ஆல்ரெடி இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பேசுற சமயத்துல ராணவ் இருக்கார் இல்லையா, அவர் தான் ப்ராப்பரா வியானாவுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படியாவது எனக்குன்னு ஒரு உதவி கிடைச்சா போதும், நீ தயவு செஞ்சு இந்த கியூட்னஸை மட்டும் ஃபாலோ பண்ணாத, அது அந்த அளவுக்கு நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, எஃப்ஜேவை பொறுத்த வரைக்கும் அவருடைய அந்த கேரக்டர் அப்படின்றது நிறையவே வித்தியாசமா இருக்கு. எப்படியாவது ஃபேம் கிடைச்சு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கணும்னு உள்ள வந்தவர் அதை பண்ணிட்டு தான் இருக்காரு. பி பாக்ஸிங் பண்ணிட்டு இருக்காரு, சண்டை போடுறாரு, எல்லாமே பண்றாரு. இடையில லவ் கண்டனும் அவர் கொடுக்குறாரு. இதுல என்னன்னா உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்களா இல்ல தப்பா புரியுதான்னு தெரியல. ஏன்னா ஒரு வாட்டி அவர் தோல்ல சாயும் போது எங்க அம்மா பார்த்தா கொன்றுவாங்கன்னு சொன்னதை விஜய் சேதுபதி அவர்களே வந்துட்டு இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட்ல பேசியிருப்பாரு. ஸோ இந்த கான்ட்ரவர்சி என்னவா ஆக போகுதுன்னு தெரியல. ஆதிரை வேற உள்ள வந்திருக்காங்க. இவங்களுக்கு அவங்க சளைச்சவங்க இல்ல, அவங்களுக்கு இவங்க சளைச்சவங்க இல்ல. நாம தான் பார்த்துட்டு இருக்கோம். உங்களோட கருத்து என்னங்க? ஆதிரை உள்ள போனனால எஃப்ஜே வியானா அவங்களுடைய பேர் ஏதாவது அஃபெக்ட் ஆவாங்களா, இல்ல அது லவ்வா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்க.